அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்குது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை 7500 ரூபா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் மெயினான ஏரியாவில் தான் வரும். மதுரை செல்லூருக்கு பக்கத்தில் இருக்குது. பெரியாருக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும் அங்கேருந்து. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி பிரச்சனை கிடையாது. 24 ஹவர்ஸ் போர் வாட்டர் வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. வாடகை 7500 ரூபா. யார் அந்த சரௌண்டிங்கில் தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப மெயினான ஏரியா. வாடகை 7500.